தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் வார்டு சுப்பையா நகர் பகுதியில் அமைந்துள்ள முக்கூடல் விநாயகர் சொர்ணமுத்து மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத திருவிழா துவங்கியது. இதில் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அம்மன் அபிஷேகம் மற்றும் சக்தி கரகம் புறப்பட்டு சுப்பையா நகர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் வீதி உலா சென்று மீண்டும் திருக்கோவிலை அடைந்து திருக்கோவிலில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனுக்கு படையலிட்டு திருக்குழினை அருள் பிரசாதமாக பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் விழாவில் அப்பகுதியை சேர்ந்த ஊர் முக்கிய பெரியவர்கள், பொதுமக்கள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், திருக்கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Puducherry நயினார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்து மாரியம்மன் ஆலயங்களின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் உற்சவம் ஜூலை பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நாகமுத்து மாரியம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பால்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் மயில் வாகனம், சிம்ம வாகனம், சூரிய பிரபை உள்ளிட்ட மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் அம்மன் வீதியுலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஐந்தாம் நாள் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் தேர்பவனி நடைபெற்றது. தேர்பவனியில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் மற்றும் நாகமுத்து மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் முருகன் வள்ளி தெய்வானை சமேதர்களாகவும் மற்றும் ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நடைபெற்றது.
இதில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஐந்தாம் நாள் உபயதாரர்களான கௌரவ தலைவர் சந்திரசேகரன், தலைவர் கதிரவன், துணைத் தலைவர் ராஜேந்திரன், செயலாளர் பெரியசாமி, பொருளாளர் ரத்தின பாரதி, துணை செயலாளர் சித்தானந்தன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் முருகன், பாபு, மேகநாதன், காமராஜ், விவேக் உள்ளிட்ட ஐந்தாம் நாள் உபயதாரர்கள், ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் செய்திருந்தனர். இந்தியாவின் பாரம்பரிய அறிவு முறைகளை அடிப்படையாக கொண்ட கணித கல்வி ஆராய்ச்சி கட்டுரை ஒன்பதாவது கிழக்காசிய பிராந்திய கணித கல்வி மாநாடு சியோல் கொரியாவில் நடைபெறும் மாநாட்டில் வழங்க தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் முதல் முறையான பங்கேற்பாகும். Sri Aurobindo International Institute of Educational Research தலைவர் டாக்டர் சஞ்சீவ் ரங்கநாதன் மற்றும் ஆரோவில் பள்ளி கணித ஆசிரியை பூவிழி இணைந்து இந்திய அறிவு முறைகள் மற்றும் ஆசிரியர்கள் அவற்றை கற்றுக்கொள்ளும் போது அவர்களது கற்றல் மற்றும் மாணவர்களுடன் உறவாடும் விதிகள் என்ற தலைப்பில் தங்கள் ஆய்வை சமர்ப்பிக்கின்றனர். இந்த ஆராய்ச்சிக்கு கல்வி அமைச்சகத்தின் கீழ் ஆரோவில் அறக்கட்டளை செயலர் மற்றும் குஜராத் மாநில கூடுதல் தலைமை செயலர் டாக்டர் ஜெயந்த் ரவி வலியுறுத்தும் வகையில் ஆதரவு அளித்துள்ளார். இயற்கம் நயன் கணித கல்வியலில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் மிக முக்கியமான மாநாடாகும். இந்தியாவின் முதல் பங்கேற்பாக இது பாரம்பரிய கல்வி முறைகளுக்கு சர்வதேச அங்கீகாரத்தின் வரலாற்று விளிம்பாகும். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு சுப்பராய பிள்ளை சத்திரம் கென்னடி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அரச மரத்தடி புத்து மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு கணபதி ஹோமம், காப்பு கட்டுதல் போன்ற விழாவுடன் துவங்கியது. விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் விழாவில் திருக்கோவில் நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பெரியவர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry மாநில பாஜக தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டதைத் தொடர்ந்து அவருக்கு மத்திய, மாநில, மாவட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து முதல்வரும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிலையில் பாஜக தலைமை அலுவலகத்தில் அரியாங்குப்பம் மாவட்ட முன்னாள் பாஜக பொறுப்பாளர் அங்குதாஸ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாஜக தலைவர் வி பி ராமலிங்கத்திற்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். Puducherry நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் தொகுதி கரிக்கலாம்பாக்கம், பெருங்களூர் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதிகளில் கடந்த அறுபது நாட்களுக்கு மேலாக தொடர் மின்வெட்டு இருந்து வந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் படிக்கும் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மின்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் அரசு மற்றும் மின்துறை அதிகாரிகள் எடுக்கவில்லை. இந்நிலையில் ஜூலை ஏழாம் தேதி இரவு ஏழு மணியிலிருந்து நள்ளிரவு வரை மின்சாரம் இல்லாமல் கடுமையாக அவதி அடைந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கரிக்கலாம்பாக்கம், பெருங்களூர் உள்ளிட்ட சுற்று வட்டார பொதுமக்கள் கரிக்கலாம்பாக்கம் நான்கு முனை சந்திப்பில் தீப்பந்தம் மற்றும் மெழுகுவர்த்தி ஏந்தி திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சமாதானம் செய்து வைத்தனர். பிறகு மின்சாரம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் தொடர் மின்வெட்டை தடுக்கவும் அப்பகுதிக்கு இளநிலை பொறியாளரை நியமிக்கவும் சரியாக பணி செய்யாத ஊழியர்களை பணிமாற்றம் செய்ய வேண்டும், ஏற்கனவே பணியில் இருந்த ஊழியர்களை நியமிக்கவும் கோரிக்கை வைத்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், we C க ஆகிய கட்சியினர் பொதுமக்களுடன் இணைந்து அப்பகுதியில் உள்ள மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த Villianur inspector Kalaiselvan, sub inspector Kathiresan மற்றும் காவல்துறையினர் சமாதானம் செய்து வைத்தனர். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் நான்கு முனை சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் மோகன்தாஸ், தெற்கு மாவட்ட தலைவர் குமரேஸ்வரன், கம்யூனிஸ்ட் கட்சி ராமமூர்த்தி, சேகர், we C க உதயபாஸ்கர் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு நடைபெற்றது. இதனால் மீண்டும் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரஸ் சார்பில் காமராஜரின் பிறந்தநாளையொட்டி பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநில தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். விழாவில் பத்தாம் வகுப்பில் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்தவர்களுக்கும் பனிரெண்டாம் வகுப்பில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்தவர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், அகில இந்திய மீனவர் அணி காங்கேயன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் அன்புமணி, விநாயகமூர்த்தி, சுசைராஜ், விளையாட்டுத்துறை அணி ராஜாராம், மகிளா காங்கிரஸ் நிஷா மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள், மகளிர் அணியினர் செய்திருந்தனர்.
Puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம், ராமநாதபுரம், சேந்தநத்தம், கரசூர், கரசூர்பேட், கல்மேடுபேட், குருமாம்பேட் ஆகிய பகுதிகளில் பழைய சேதமடைந்த கிரில் கேட்டிற்கு பதிலாக புதிய கிரில் கேட் மற்றும் உடைந்த ஸ்லாபிற்கு பதிலாக புதிய ஸ்லாப் அமைப்பதற்கான பூமி பூஜை விழாவின் தொடக்க நிகழ்ச்சி சேந்தநத்தம் பகுதியில் ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், மேற்பார்வையாளர் பிரகாஷ், ஒப்பந்ததாரர் பழனிதாஸ் மற்றும் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் சேகர், ஆனந்தராமன், ஆறுமுகம், திவாகர், பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry நயினார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்து மாரியம்மன் ஆலயங்களின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சடல் உற்சவம் ஜூலை பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான சடல் உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நயினார் மண்டபம் அன்னதான விழா குழு சார்பில் பதினான்காம் ஆண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு அமிர்தாம்பாள் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் Rangaswamy பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உள்ளிட்ட நயினார் மண்டபம் அன்னதான குழுவை சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று நயினார் மண்டபம் முருகன் சத்தியவதி குடும்பத்தினர் சார்பில் பதினேழாம் ஆண்டு சமபந்தி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி நயினார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சமபந்தி விருந்திற்கான ஏற்பாடுகளை ராகவேந்திரன், ராகவேந்திரன் கவிதா, ராமச்சந்திரன், ரம்யா ராமச்சந்திரன் ஆகியோர் செய்திருந்தனர்.
ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்துறையின் மூலம் ரூபாய் இருபத்தொன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் மதிப்பீட்டில் காரைக்கால் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதிக்குட்பட்ட நெடுங்காடு கிராமம் அன்னவாசல் பிள்ளையார் கோவில் கிராம பகுதிக்கு தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் துறை அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள், பிரமுகர்கள், மகளிர் அணியினர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்துறையின் மூலம் ரூபாய் எட்டு லட்சத்து பத்தாயிரம் மதிப்பீட்டில் காரைக்கால் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதிக்குட்பட்ட வரிச்சிக்குடி கிராமம் கொன்னாங்காவலிப்பேட் பகுதிக்கு தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் துறை அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள், பிரமுகர்கள், மகளிர் அணியினர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry உருளையன்பேட்டை புதிய பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ கலியுக பராசக்தி அன்னை ஆலய சர்வசக்தி விநாயகர் பாலமுருகன் துர்க்கை காத்தவராயன் சுவாமி நவக்கிரக ஆலயத்தில் ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு ஆடி உற்சவ திருவிழா ஜூலை பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து சக்தி கரகம் புறப்படுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அபிஷேக ஆராதனை தொடர்ந்து பார்சாகை விழா நடைபெற்றது. இரவில் கும்பம் பள்ளையம் வர்ணிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர். தொடர்ந்து இரவு அன்னை திருவீதி உலாவும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியும் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறவுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களோடு கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்தநாளை முன்னிட்டு Puducherry மாநில தலைமை சார்பாக ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் Puducherry நிர்வாகி புதியவன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஊடகப்பிரிவு இணை செயலாளர் நீரேஸ் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், தொகுதி தலைவர்கள், அணித் தலைவர்கள், கிளை தலைவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா Puducherry முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக Puducherry திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த சிலுக்காரிப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வேலு தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Puducherry காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் கலந்து கொண்டு பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். விழாவில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் Jayakumar, Thulasinga Perumal, P C C Natarajan, Jayapal, Sundaramoorthy, Karthikeyan, Amirtharaj, மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவபிரகாசம், கோதண்டபாணி, வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் முருகன், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் கந்தசாமி, சேகர், ரவி, தட்சிணாமூர்த்தி, பன்னீர்செல்வம், குப்புசாமி, லோகநாதன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். Puducherry யில் தலித் விரோத மனப்பான்மையுடன் செயல்படும் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் புதிய பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் சந்திரமோகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் Puducherry யில் கடந்த அறுபது ஆண்டுகளாக தலித் அமைச்சர்கள் இல்லாத அமைச்சரவை இருந்தது கிடையாது. எந்த அமைச்சராக இருந்தாலும் ஒரு தலித் அமைச்சர் நிச்சயம் பங்கு வகிப்பார். அந்த வகையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் தலித் அமைச்சர்கள் இருந்தாலும் இரண்டு தலித் அமைச்சர்களை எந்தவித காரணமும் கூறாமல் நீக்கப்பட்டனர். இப்படி தொடர்ந்து தலித் அமைச்சர்களை எந்தவித காரணமும் இல்லாமல் நீக்கும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
வஞ்சிக்காது. என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, பட்டியலின மக்களை புறம் தள்ளாது. இடம் கொடு, இடம் கொடு, கொடு, இடம் கொடு. Puducherry சட்டமன்றத்தில் தலித் அமைச்சர்களுக்கு இடம் கொடு. சட்டமன்றத்தில் தலித்துகளுக்கு இடம் கொடு. முக்கியத்துவம் கொடு, முக்கியத்துவம் கொடு, முக்கியத்துவம் கொடு, முக்கியத்துவம் கொடு. தலித்துகளுக்கு.
ரெட்டியார்பாளையம் பட்டர்ஃப்ளை மழலையர் பள்ளி மற்றும் குழந்தைகளுக்கான மறுவாழ்வு மையத்தின் தலைமையிலான ஒருங்கிணைப்பில் ஆட்டிசம் மற்றும் மன இறுக்கம் குறித்து பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு பயிலரங்கம் தந்தை பெரியார் நகரில் அமைந்துள்ள தனியார் கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றது. இந்த பயிலரங்கத்தில் டாக்டர் அகிலா மற்றும் மறுவாழ்வு நிபுணர் ஷெரீப் ஆகியோர் கலந்து கொண்டு ஆட்டிசம் பற்றிய அறிவும் அதை அடையாளம் காணும் வழிமுறைகளும் பெற்றோர் ஏற்க வேண்டிய அணுகுமுறைகளும் குறித்து தெளிவான விளக்கங்களை அளித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர் எழுப்பிய பல்வேறு சந்தேகங்களுக்கு பதிலளித்து அவர்களின் குழப்பங்களை தீர்த்தனர். இந்த பயிலரங்கத்தின் ஏற்பாடுகளை பட்டர்ஃப்ளை மழலையர் பள்ளி மற்றும் குழந்தைகளுக்கான மறுவாழ்வு மையத்தின் நிர்வாகிகள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் இணைந்து செய்திருந்தனர்.
I I think I can help the parent. நான் திருப்பி பேசுறேன் இல்லையா? இது வந்து மிங்கிளிங்ல வரும். இல்ல மேம், அதர்
Puducherry நயினார் மண்டபம் கடலூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சடல் திருவிழாவில் முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நயினார் மண்டபம் அன்னதான விழா குழுவினர் பொதுமக்களுக்கு அன்னதான ஏற்பாடு செய்திருந்தனர். இதனை முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சமூக சேவகர் சத்யராஜ் தொடங்கி வைத்தார். விழாவில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry அரசு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து சுதேசி பாரதி மில்களை மூடிவிட்டதாக அரசு அறிவித்த அறிவிப்பை எதிர்த்து சுதேசி பாரதி மில்லில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்கம் அனைத்து தொழிலாளர்களின் ஆதரவுடன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சுதேசி பாரதி மில்களை அரசு மூடியதாக வெளியிட்ட அறிவிப்பு செல்லாது என இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி தீர்ப்பினை பெற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் Puducherry அரசு நிர்வாகம் மூடிய மில்களை திறந்து இயக்காமல் மீண்டும் ஒரு ட்ரிபியூனல் வழக்கை அரசு நிர்வாகம் Puducherry தொழிலாளர் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாக்கல் செய்துவிட்டு வழக்கை முடிக்க விடாமல் நான்கு ஆண்டுகள் காலம் கடத்தி வரும் போக்கினை குறித்தும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகளை அரசு நிர்வாகம் அமல்படுத்தாமல் காலம் கடத்தி வருவதால் நாற்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இறந்துவிட்டார்கள். இத்தகைய சூழலில் தொழிலாளர்கள் நலனை கவனத்திற்கொண்டு Puducherry நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் தலையிட்டு வழக்கை முடிவிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்நிகழ்வினை சுதேசி பாரதி மில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்க தலைவர் மோகன்தாஸ் ஒருங்கிணைத்தார். ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் கௌரவ தலைவர் அபிஷேகம், ஏஐயுடியூசி தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் சங்கரன், அதிமுக தொழிற்சங்க பாப்புசாமி, நாம் தமிழர் ரமேஷ், எல்என்டி தொழிலாளர் கிருஷ்ணமூர்த்தி, Puducherry தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கில் பங்கேற்று வரும் ஐம்பதற்கும் மேற்பட்ட சுதேசி பாரதி மில் ஆண் பெண் தொழிலாளர்கள் பங்கேற்றனர்.
இந்த மில்லு மில்லினுடைய நிர்வாக பொறுப்பில் மூடியதாக அறிவிக்க கையெழுத்து போடப்பட்ட அந்த அதிகாரிக்கு சட்டம் தெரியாதுன்னு ஹைகோர்ட்டு கொடுக்கப்பட்டது. அவர்களால இன்னைக்கு நாற்பது பேர் உயிரின இழந்திருக்கிறாங்க. இதுவரையும் அந்த பணம் பட்டோட செய்யாத அரசு மௌன போக்கில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தலைமை நீதிபதி அவர்களும் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையை அடிப்படையாக வைத்துதான் இந்த பிரஸ் மீட் நாங்கள் நடத்துகிறோம்.
நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்காவின் முயற்சி மற்றும் பரிந்துரையின் அடிப்படையில் Puducherry ஹெரிட்டேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்று அறுபத்தி ஏழு சார்பில் நெடுங்காடு மற்றும் கோட்டுச்சேரி ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு மருத்துவ உதவிக்காக வருகை தரும் நோயாளிகள் பயன்பெறும் வகையில் வாக்கர்கள் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள், பிரமுகர்கள், மகளிர் அணியினர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் சுப்ராயப்பள்ளி வீதியில் முத்துமாரியம்மன் ஆலயத்தின் முப்பத்து ஆறாம் ஆண்டு சடல் தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனை முன்னிட்டு இவ்வாலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
கல்வி தந்தை பெருந்தலைவர் காமராஜர் பற்றி கட்டுக்கதைகளை கூறி காமராஜரின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக பேசிய திமுக பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவை கண்டித்து ராஜா திரையரங்கம் அருகில் அமைந்துள்ள காமராஜர் சிலை அருகே Puducherry மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் கல்யாணசுந்தரம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தென்னரசு, தொகுதி தலைவர்கள் தமிழழகன், பாரதி, தொகுதி துணைத் தலைவர்கள் தினேஷ், அலெக்ஸ், மத்திய மாவட்ட துணைத் தலைவர்கள் அக்ரம், மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நிதிஷ்குமார், உத்தரகுமார் மற்றும் இளைஞர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு திமுக பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
ஐயா காமராஜர், எங்கள் ஐயா காமராஜர், மக்கள் போற்றும் எங்கள் தலைவர், மக்கள் போற்றும் எங்கள் தலைவர், மக்கள் போற்றும் மக்கள் தலைவர், மக்கள் போற்றும் மக்கள் தலைவர், எங்கள் ஐயா காமராஜர். மன்னிப்பு கேள், திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். இளைஞர்கள் நாங்கள் விடமாட்டோம், இளைஞர் நாங்கள் விடமாட்டோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
திண்டிவனம் ரெட்டனை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பதினெட்டாம் நாள் யுத்தம் செல்லும் நிகழ்வை குறிக்கும் வண்ணம் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ சுபத்ரை ஆகிய தெய்வங்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து சக்திகரகம் கோயில் உட்பிரகாரம் வலம் வந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கம்பன் நகர் பகுதியில் மறைந்த செல்வராஜின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வீர வணக்க நிகழ்வு நடைபெற்றது. சமூக சேவகர் சசிபாலன் தலைமையிலான இந்நிகழ்வில் செல்வராஜின் சமுதாய பணிகளை நினைவு கூறும் விதமாக பொதுமக்கள் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தினர். நிகழ்வின் போது முக்கிய அம்சமாக நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலம் தொகுதி ஒலக்கூர் மேற்கு ஒன்றியம் வைரபுரம் கிராமத்தில் ஓராணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் கீழ் உறுப்பினர் சேர்க்கை முகாமை மயிலம் தொகுதி பார்வையாளர் புகழேந்தி பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மயிலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜாராம், மயிலம் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் குருஜி, ஒன்றிய அவைத்தலைவர் அமராவதி, ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் தாண்டவமூர்த்தி, சக்திவேல், தருமன், கோபாலகிருஷ்ணன், ஆறுமுகம், பாக்யராஜ், வான்மதி, ஆறுமுகம் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.